العالمين. والصلاة والسلام على سيد المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليك يا رسول الله
والسلام عليك يا رسول الله
وعلى آلك وأصحابك يا حبيب الله.
وعلى آلك وأصحابك يا حبيب الله.
الصلاة والسلام عليك يا نبي الله
والسلام عليك يا نبي الله.
وعلى آلك وأصحابك يا نور الله.
وعلى آلك وأصحابك يا نور الله.
نويت سنة الاعتكاف. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சாலிஹீன்கள், அல்லாஹ்வுடைய இறைநேச செல்வர்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வுடைய வீட்டிலே இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் அன்பு நல்லடியார்களே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எவைகளை எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றி நடக்குமாறு நமக்கு கட்டளை பிறப்பித்துள்ளார்களோ அவைகளை முழுமையான முறையிலே பின்பற்றி வாழ்வதற்கும், எவைகளை விட்டும் தவிர்ந்து வாழுமாறு நமக்கு கட்டளை பிறப்பித்துள்ளார்களோ அவைகளை விட்டும் முழுமையான முறையிலே தவிர்ந்து வாழ்வதற்கு முதலில் எனக்கும் இரண்டாவது உங்களுக்கும் நான் வசியச் செய்கின்றேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறுகின்ற விடயத்திலே ஏராளமான ஹதீதுகள் ரிவாயத் செய்யப்பட்டுள்ளன. ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபித்துள்ளார்கள், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத் கூறுகிறாரோ அல்லாஹ் தஆலா அந்த அடியானின் மீது 10 ரஹ்மத்துக்களை பொழிந்து விடுகின்றான். மேலும் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை நியமித்திருக்கின்றான். அந்த மலக்கு அந்த மனிதர் கூறக்கூடிய ஸலவாத்தை எனக்கு வந்து எத்தி வைக்கின்றார். சுப்ஹானல்லாஹ். எனவே நாம் முயற்சி செய்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிக அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நசீபாக்கி அருள்வானாக. ஸல்லு அலல் ஹபீப் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலாத்தும் வஸலாமன் அலைக யா சய்யதி யா ஹபீபி யா ரசூலல்லாஹ். இனிமேல் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வினால் 12 மாதங்கள் உருவாக்கப்பட்டு அதில் கண்ணியம் வாய்ந்த, சிறப்பு வாய்ந்த, மகத்துவம் மிக்க மாதங்கள் என்று அல்லாஹ் தஆலா 4 மாதங்களை சங்கையாக்கி இருக்கின்றான். அந்த 4 மாதங்களில் ஒரு மாதம் இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய மாதம், அதனுடைய கடைசி நாள் என்றும் கூறலாம்.
இதற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதம். இந்த சங்கையாக்கப்பட்ட 4 மாதங்கள் என்னென்ன? துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதங்கள், தனித்து வரக்கூடிய ஒரு மாதம் ரஜபுடைய மாதம். இந்த 4 மாதங்களும் சங்கையாக்கப்பட்ட மாதம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹதீஸ் ஷரீஃப்ல ஹஜ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள், சையது ஷுஹூரி ரமலான், மாதங்களின் தலைவன், மாதங்களில் தலைமைத்துவம் வகிக்கக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். வஅஅலமுஹா ஹுர்மத்தன் துல்ஹிஜ்ஜா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். மேலும் இந்த 4 மாதங்களில் சிறப்பு வாய்ந்த கண்ணியம் மிக்க இந்த 4 மாதங்களும் சிறப்பு வாய்ந்தது. அந்த 4 மாதங்களில் ஏனைய மாதங்களோடு சேர்த்து அனைத்து மாதங்களின் தலைமைத்துவம் வகிக்கக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். இருந்தாலும் இந்த மாதங்களில் சிறப்பு வாய்ந்த கண்ணியம் மிக்க ஒரு மாதம் என்றால் அது துல்ஹஜ்ஜுடைய மாதம். அப்படி என்றால் 12 மாதங்களில் 4 மாதங்கள் சிறப்பு வாய்ந்தது. இந்த 4 மாதங்களிலும் முக்கியமான உன்னதமான சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் என்றால் அது துல்ஹஜ்ஜுடைய மாதம். ஹஜ்ரத் காபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாஃபிதுல் கிதாபை, அல் குர்ஆனையும் அவர்கள் கற்றிருந்தார்கள், தௌராத்தையும் கற்றிருந்தார்கள். அதனால தான் 2 கிதாபுகளை மனப்பாடம் செய்தவர் என்பதாக காபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறுவார்கள். இவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் தஆலா சில மாதங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். இந்த மாதங்களில் 4 மாதங்கள் கண்ணியமிக்க மாதங்கள். மேலும் இந்த 4 மாதங்களில் அல்லாஹ்வுக்கு அமல் செய்வதில் மிகவும் விருப்பமான மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதம். இந்த துல்ஹஜ் மாதத்தின் அதிலும் ஆரம்ப 10 நாட்கள் மிகவும் விசேஷமான நாட்கள். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையில் பல இடங்களில் பல சத்தியங்களை செய்கின்றான். அல்லாஹ் தஆலா எந்த இடத்தின் மீது, எந்த காலத்தின் மீது, எந்த பொருளின் மீது சத்தியம் செய்கின்றானோ அந்த காலம், அந்த இடம், அந்த வஸ்து, அந்த பொருள் அல்லாஹ்விடத்துல கண்ணியம் வாய்ந்தது. சாதாரண ஒரு வஸ்துவின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்வானா? நிச்சயமாக செய்ய மாட்டான். அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியம் செய்வதாக இருந்தால் அது கண்ணியமான சிறப்பு வாய்ந்த ஒரு பொருளாக இருக்க வேண்டும், அல்லது இடமாக இருக்க வேண்டும், அல்லது காலமாக இருக்க வேண்டும். இப்படி அல்லாஹ் தஆலா நிறைய சத்தியங்களை அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். ஒரு விடயத்தை, முக்கியமான விடயத்தை கூறும் போதெல்லாம் சத்தியம் செய்து அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இதில் நிறைய சத்தியங்கள், வஷ்ஷம்சி வதுஹாஹா, அதே போன்று லா உக்ஸிமு பிஹாதல் பலத், இதே போன்று வல் ஃபஜ்ர் வலயாலின் ஆஷிர் வல் வத்ர். இந்த சூரத்துல் ஃபஜ்ருடைய ஆரம்ப வசனங்களில் அல்லாஹ் தஆலா அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக. எனக்கு தெரியும், சுபஹுடைய நேரம் சிறப்பு வாய்ந்த ஒரு நேரம், கண்ணியமான ஒரு நேரம். அதிகாலையில் எழுந்து அல்லாஹ்வை வணக்கம் செய்துவிட்டு அன்றைய நாளில் செய்யக்கூடிய தொழில் வியாபாரங்களில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை வைத்திருக்கின்றான். இதுதான் ஃபஜ்ருடைய நேரம். அதிகாலை என்பது சிறப்பு வாய்ந்த கண்ணியம் வாய்ந்த நேரம். படுத்து எழும்பின உடனே பாருங்க, உள்ளத்துல எந்த சிந்தனையுமே இருக்காது, உள்ளம் ஃபுல் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அல் குர்ஆனை மனப்பாடம் செய்வதாக இருந்தாலும், ஹதீதுகளை மனப்பாடம் செய்வதாக இருந்தாலும், மதரசாக்களில் விசேஷமான ஒரு நேரம் என்றால் தஹஜ்ஜத்துடைய ஃபஜ்ருடைய நேரம். ஏன் காரணம்? அந்த நேரத்தில் ஒரு மனிதன் படுத்து உறங்கிவிட்டு எழுந்ததன் பின்னால் உள்ளம் எம்டியா இருக்கும், எந்த சிந்தனையும் இருக்காது. பாருங்க, காலையில் எழும்பின உடனே ஃபுல் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், எங்களோட மைண்டும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், எங்களோட கல்வும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த நேரத்தில் முதலாவது ஒரு மனிதன் அல் குர்ஆனை மனப்பாடம் செய்வானே ஆனால் உடனே பாடமாகிவிடும். ஹதீஸை மனப்பாடம் செய்வானே ஆனால் உடனே பாடமாகிவிடும். அல்லாஹ்வை இபாதத் செய்வானே ஆனால் அந்த இபாதத்துடைய அந்த லஸ்ஸத் இன்பம் அவருடைய கல்விலே புகுந்துவிடும். இது காலையுடைய நேரம், ஃபஜ்ருடைய நேரம், அதிகாலை நேரம். இந்த ஆயத்துக்கு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், வலயாலின் ஆஷிர், 10 இரவுகள் மீது சத்தியமாக. இந்த 10 இரவுகள் என்ன என்பதை தஃசீருடைய அதிகமான உலமாக்கள் குறிப்பிடும் போது, இந்த 10 இரவுகள் துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 10 நாட்கள். துல்ஹஜ் மாதத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப 10 நாட்களின் இரவுகளில் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்கின்றான் என்றால் இந்த இரவுகள் மிகவும் சிறப்பு வாய்ந்த இரவுகள். துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களாக இருந்தாலும் 10 இரவுகளாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கண்ணியம் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இரவுகள் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த சத்தியத்தின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகின்றான். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக உன்னதமான ஒரு சஹாபி, மேலும் அல் குர்ஆனையும் தஃசீர் செய்த ஒரு சஹாபி. இவர்கள் குறிப்பிடுகிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, மா மின் ஐயாமினில் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இபாதத்துக்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இபாதத் எந்த தினங்களில் எந்த நாட்களில் செய்யக்கூடிய இபாதத் என்றால் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களில் செய்யக்கூடிய இபாதத். துல்ஹஜ் மாதம் நாம் நெருங்கிவிட்டோம். இன்றைய இரவு பெரும்பாலும் பிறை தென்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி தென்பட்டால் இன்று மகரிபில் இருந்து துல்ஹஜ் மாதத்தினுடைய மாதம் ஆரம்பிக்கப்பட்டுவிடும். எனவே இந்த ஆரம்ப 10 நாட்களை நாங்கள் நல்ல அமல்களில் நாங்கள் கழிக்க வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸ் ஷரீஃப்ல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், வல் அமலு ஃபீஹின்ன யுதாஅஃபு 700 லஅஃபின் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அந்த நாள் இருக்கின்றதே, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களில் ஒரு அடியான் செய்யக்கூடிய நலவான ஒரு காரியத்துக்கு அல்லாஹ் தஆலா 700 மடங்கு நன்மையை எழுதி விடுகின்றான். 700 டைம்ஸ் மல்டிபிள். ஒரு நன்மையை செய்தால் 700 நன்மைகள்.
ஒரு நல்ல காரியத்தை செய்தால் 200 மடங்கு அல்லாஹ் தஆலா அதற்குரிய நன்மையை வழங்குவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ் ஷரீஃப்ல திர்மிதியில பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ் ஷரீஃப் எவ்வாறு என்றால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மா மின் ஐயாமின் அஹப்பு இலல்லாஹி ஐ யுதஅப்பத லஹு ஃபீஹா மின் அஷ்ர தில்ஹிஜ்ஜா. நாட்களில் துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 10 நாட்களில் செய்யக்கூடிய இபாதத் இருக்கிறதே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இபாதத். யஅதிலு சியாமு குல்லி யௌமின் மின்ஹா பிசியாமி சனதி. அந்த ஆரம்ப 10 நாட்களில் ஒரு அடியான் நோன்பு நோட்பானே ஆனால், நஃபிலான நோன்புகளை நோட்பானே ஆனால், அந்த ஒவ்வொரு நோன்புக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு வருட நோன்பின் நன்மையை வழங்கியிருக்கின்றான். மேலும் குறிப்பிடுகிறார்கள், வகியாமு குல்லி லைலத்தின் மின்ஹா பிகியாமி லைலத்தில் கத்ர் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அந்த 10 நாட்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 இரவுகளில் யார் இரவிலே இபாதத் செய்கின்றாரோ, இரவை இபாதத்து மூலமாக ஹயாத்தாக்குகின்றாரோ, அந்த மனிதர் லைலத்துல் கத்ருடைய இரவில் இபாதத் செய்த நன்மை அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். இந்த 10 நாட்களை பற்றி நாங்கள் கேர்லெஸ்ஸா இருக்கிறோம், கவனம் குறைவாக இருக்கின்றோம். இபாதத் என்றால் நாம் நினைப்பது ரமதானில் செய்யக்கூடிய இபாதத் தான் இபாதத். ரமதானிலும் செய்யணும் கட்டாயம். அதே போன்று சில நாட்கள் சில காலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாட்கள் இந்த காலங்களிலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இபாதத்தை நாங்கள் செய்ய வேண்டும். ஒரு சீசன்ல மாத்திரம் நாங்கள் சம்பாதிக்கிறது கிடையாது. நாங்க ஏப்ரல்லையும் சம்பாதிப்போம், டிசம்பர்லையும் சம்பாதிப்போம். அது இல்லாம வேறு வேறு என்ன ஃபெஸ்டிவல் வந்தாலும் அதுலயும் நாங்க சம்பாதிப்போம். எப்ப சீசன் வந்தாலும் சம்பாதித்து விடுவோம். ஏன்? அது சம்பாதிக்கக்கூடிய காலம். இதே போன்று நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய காலம், சீசன் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் பெரும்பான்மையான அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அமல் என்பது அன்றாடம் செய்யக்கூடிய அமல் இருக்கின்றது, வாராந்தம் செய்யக்கூடிய அமல்கள் இருக்கிறது, வருடத்தில் ஒரு தடவை செய்யக்கூடிய அமல்கள் இருக்கிறது. இதே போன்று அவ்வப்போது சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு அல்லாஹ் தஆலா சில நாட்களை சில காலங்களை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். அந்த நாட்களில் நாங்கள் அமல்களை செய்து நம்முடைய நன்மையின் சீசன்ல நன்மைகளை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அன்பின் சகோதரர்களை, பெரியார்களை, இப்படி இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் தஆலா 700 மடங்கு நன்மையை வழங்குகின்றான். இதுல எந்த அமலுமே விசேஷமாக குறிப்பிடப்படவில்லை. இதைத்தான் நீங்க செய்யணும், அவ்வாறு கிடையாது. எந்த நன்மையாக இருந்தாலும் சரி, நீங்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களில் நீங்கள் நஃபிலான நோன்புகளை நோற்றாலும் நன்மை, அதே போன்று அல் குர்ஆன் திலாவத் செய்தாலும் 700 மடங்கு நன்மை, அல்லாஹ்வை சிக்ர் செய்தாலும் 700 மடங்கு நன்மை, ஸலவாத் கூறினாலும் 700 மடங்கு நன்மை, ஒரு மனிதனை நன்மையின் பக்கம் ஏவினாலும் தீயதை தடுத்தாலும் 700 மடங்கு நன்மை, தான தர்மம் வழங்கினாலும் 700 மடங்கு நன்மை. இப்படி எந்த அமலை இந்த நாட்களில் நாங்கள் செய்தாலும் அதை பல மடங்காக்கி அல்லாஹ் நமக்கு நன்மைகளை வாரி வழங்குகின்றான். எனவே இந்த ஆரம்ப 10 நாட்கள் இருக்கிறதே, நன்மைகளை அதிகமாக நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய நாட்கள். நஃபிலான நோன்புகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்கள், ஆரம்ப 10 நாட்கள்ல நோன்பு நோக்கிறதுல முதலாவது இருக்கக்கூடிய 9 நாட்கள் நோன்பு நோற்பது. ஏன்? துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாள் ஹஜ் பெருநாள். ஹஜ் பெருநாள் பெருநாளுடைய தினங்கள் நோன்பு நோக்க முடியாது, மார்க்கம் அனுமதிக்கவில்லை. அதனால ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய 10 நாட்கள் இபாதத், அதில் நோன்பு நோற்பது நஃபிலான நோன்பு என்றால் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய 9 நாட்கள் நோன்பு நோற்பது. எங்களுக்கு தெரியும், அரஃபாவுடைய நோன்பும் அதில் அடங்கிவிடும். இப்படி இந்த நஃபிலான நோன்புகளையும் நாங்கள் நோற்பதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அதே போல அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, இந்த ஆரம்ப 10 நாட்கள் இருக்கிறதே, அமல் இபாதத்துகள் எந்த அளவு முக்கியம் என்பதை இந்த விடயத்தின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். ஹஜ்ரத் சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பழக்கம் எவ்வாறு என்றால், துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்கள்ல அதிகமாக இபாதத் செய்வார்கள். சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமாக என்ன செய்வார்கள்? இபாதத் செய்வார்கள். அவர்கள் என்ன கூறுவார்கள்? லா துத்ஃபிஉ சுருஜக்கும் லயாலில் ஆஷிர். இந்த ஆரம்ப துல்ஹஜ் மாதத்துடைய ஆரம்ப 10 நாட்கள் இரவுகளில் உங்கள் விளக்குகளை அணைத்து விடாதீர்கள். உங்கள் விளக்குகளை அணைத்து விடாதீர்கள். அப்படின்னு என்னது? இரவுல தூங்குற நேரத்துல நாங்க லைட் ஆஃப் பண்ணுவோம், லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணுவேன் தூங்குறதுக்காக வேண்டி. அந்த காலத்தில் அவர்கள் விளக்குகளை பாவித்தார்கள். இவர்களுடைய பழக்கம் அதிகமாக இபாதத் செய்வது, அதிலும் விசேஷமாக துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப 10 நாட்கள் இரவிலே இபாதத் செய்வது. அதனால கூறுகிறார்கள், உங்களுடைய துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 10 நாட்களுடைய இரவுகளில் உங்களுடைய விளக்குகளை அணைத்து விடாதீர்கள். அப்படின்னா இரவுல நீங்கள் தூங்காமல் இபாதத் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இரவின் பெரும்பான்மையான பகுதியை இபாதத்தில் கழியுங்கள். இன்னைக்கு நாம போன் கையில இருந்தா 2 மணி ஆகுறதும் விளங்காது, 1 மணி ஆகுறதும் விளங்காது. எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் போனை பார்த்து கொண்டே நாங்க இருக்கலாம். இதை இபாதத் செய்வதற்கு பள்ளிவாசலுக்கு வந்தால் தூக்கம் வரும், அல்லது இபாதத் செய்வதற்கு வீட்டிலே முசல்லா விரித்து உட்கார்ந்தால் தூக்கம் வந்துவிடும். இந்த இரவின் பெரும்பான்மையான பகுதியை இபாதத்தில் கழிப்பதற்கு பெயர் தான் இரவு பூராகவும் இபாதத் செய்வது என்பது. எனவே யார் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய ஆரம்ப 10 நாட்களில் குறைந்தது இஷாவுடைய தொழுகை ஜமாஅத்தோடு பள்ளிவாசல் நிறைவேற்றுகிறாரோ அவருக்கும் 200 மடங்கு நன்மை வழங்கப்பட்டுவிடும். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு பள்ளிவாசல் நிறைவேற்றுகிறாரோ அவருக்கும் 200 மடங்கு நன்மை வழங்கப்பட்டுவிடும். இதுவும் இபாதத் தான், இரவில் செய்யக்கூடிய இபாதத். குறைந்தது இஷாவுடைய தொழுகை ஜமாஅத்தோடு ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாஅத்தோடு தொழக்கூடிய பழக்கம் நமக்கு ஏற்பட வேண்டும். விசேஷமான நாட்களில், சாதாரண நாட்களில் நாங்கள் தொழ வேண்டும். பள்ளி வாயில் இருக்கின்றது, அதிகமாக தொழக்கூடிய மனிதர்களை விட்டு பள்ளி வாயில் பாழடைந்து இருக்கிறது. பள்ளி வாயில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது, தொழுகையாளிகள் மூலமாக அலங்கரிக்கப்பட வேண்டும்.
பள்ளிவாசல் ஜீனத்தா இருக்குது, தொழுகையாளிகள் குறைவாக இருக்கிறார்கள். பள்ளிவாசலுடைய ஜீனத் என்ன? தொழுகையாளிகள், இபாதத் செய்யக்கூடியவர்கள், அல் குர்ஆன் திலாவத் செய்யக்கூடியவர்கள், ஜிக்ர் வைக்கக்கூடியவர்கள், ஸலவாத் ஓதக்கூடியவர்கள் மூலமாக பள்ளிவாசல் அலங்கரிக்கப்பட வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு ஜீனத், அதுதான் உண்மையான அழகு. எனவே அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, ஆரம்ப 10 நாட்களை நாங்கள் சாதாரணமாக எண்ணிவிடக் கூடாது. ஏனைய நாட்களை போன்று நாங்கள் கழிக்க கூடாது. சாதாரண நாட்களில் எவ்வாறு எங்களோட ரூட்டிங் இருக்குதோ அதே ரூட்டிங் இல்லாம கொஞ்சம் எங்களோட ஷெட்யூலை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளணும். அமல் இபாதத்தின் பக்கம் கொஞ்சம் நாங்க மார்க் பண்ணிக்கொள்ளணும். அமலையும் நாங்க செய்யணும், இபாதத் நாங்க செய்யணும். வெறுமனே நாங்க மாடு பாக்கத்திலே 10 நாள் கழிக்க கூடாது. மாடு பாக்கிறதுலே 10 நாளையும் கழித்து விடக்கூடாது. அமல இபாதத் குர்பானும் நம் மீது கடமை, கட்டாயம் செய்யணும். ஆனாலும் கூட நாங்கள் ஏனைய அமல்கள் மூலமாக ரப்புடைய ரிவாவை, அவருடைய திருப்பொருத்தத்தை அடைவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்ற அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய காலத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு விடயம் தான் உதுஹியா, குர்பானியை நிறைவேற்றுவது. எனவே இந்த குர்பானி யாரின் மீது கடமையோ அவர்கள் கட்டாயம் அந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். முழு குடும்பத்தின் சார்பாக ஒரு ஆட்டை மாத்திரம் குர்பான் கொடுப்பது முடியாது, மார்க்கம் அதற்கு அனுமதிக்கவில்லை. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர் அனைவரும் குர்பானிக்கு சக்தி பெற்றவர்களாக இருந்தால் ஒவ்வொருவரின் சார்பாக ஒவ்வொரு பங்கையாவது நாங்கள் கொடுக்க வேண்டும். இதுதான் குர்பானுடைய சட்டம். அவ்வாறு இல்லாமல் சில மனிதர்கள் கால் பண்ணுவாங்க, கால் பண்ணி கேட்பாங்க, அதுல ஒரு ஆடு கொடுத்தா போதுமா? குடும்பத்துல எத்தனை பேர்? 7 பேர் இருக்கிறோம். 7 பேருக்கு ஒரு ஆடு போதுமா? ஒரு மாடு கொடுக்கலாம். ஒரு மாடு 7 பங்குகள் இருக்கிறது. ஆட்டில் 7 பங்கு உண்டா? ஆடு என்பது ஒரு பங்கு தான். அவ்வாறு நாங்கள் கொடுத்து விட்டால் சில சமயம் யாரிட புறத்திலிருந்தும் அதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே குர்பானை நிறைவேற்றக்கூடிய நாம் குர்பானுடைய சட்ட திட்டங்களையும் படித்துக் கொள்ள வேண்டும். குர்பான் என்ன நன்மை? அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணியுடைய ஒவ்வொரு முடிக்கும் பதிலாக அல்லாஹ் தஆலா ஒரு நன்மையை வழங்கி விடுகின்றான். ஒவ்வொரு முடிக்கும், ஒரு ஆட்டிலேயோ ஒரு மாட்டிலேயோ எத்தனை முடிகள் இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய ரிவாவை நாடி செய்ய வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் தஆலா என்ன குறிப்பிடுகின்றான்? லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்க அறுக்கக்கூடிய பிராணியுடைய அந்த குர்பான் இருக்கின்றதே, அதனுடைய இறைச்சியோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்வை சென்று அடைவது கிடையாது. மாறாக செய்யக்கூடிய மனிதனுடைய தக்வாவை தான் அல்லாஹ் பார்க்கின்றான். யாருக்காக இவன் நிறைவேற்றுகின்றான்? காசையும் செலவழிக்கின்றோம், நன்மையும் கிடைக்காட்டி என்ன பிரயோஜனம்? எனவே எந்த அமலை செய்தாலும் இஹ்லாஸ், தக்வா, இறையச்சம், அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கின்றேன் என்று தூய எண்ணம். எனக்கு அமையில நான் தான் நம்பர் 1 மாடு இறக்குவோம். மனுஷனை திருப்திப்படுத்துறது இருக்கிற சகோதரர்களே ஒரு நாளும் முடியாது.
முழு வாழ்க்கையிலையும் நாங்க மனுஷனை திருப்திப்படுத்த நினைச்சாலும் நம்மால் திருப்திப்படுத்த முடியாது. நீங்க ஒரு அழகான ஒரு மாட்டை, நல்ல பெருமதியான ஒரு மாட்டை கொண்டு வந்து அறுத்தாலும் மக்கள் என்ன சொல்லுவாங்க பாருங்க, எவ்வளவு ஏழை மிஸ்கின் நிக்கிறாங்க, கல்யாணம் முடிச்சு கொடுக்க இயலாம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, குமர புள்ளைய வச்சுக்கொண்டு, இவ்வளவு பெரிய மாடு எடுக்கிறத விட இந்த சல்லி அவங்களுக்கு கொடுக்க இருந்துச்சு தானே, இப்படித்தான் சொல்லுவாங்க. இதே நீங்கள் சமுதாயத்தில் ஒரு சாதாரண மாட்டை கொண்டு வந்து நிறுத்தினாலும் எவ்வளவு சல்லிக்கும், அவன் கல்யாணத்துக்கு எத்தனை கோடி அள்ளி வீசினாரு, அல்லாத பாதையில கொடுக்கிறதுக்கு பாருங்க, சூம்பி போன ஒரு மாட்டை கொண்டு வந்திருக்கிறார். மக்களை திருப்திப்படுத்த முடியாது. மக்களை திருப்திப்படுத்துவது என்பது நம்மால் முடியாது. எனவே நாம் செய்யக்கூடிய அமல்களில் தூய இஹ்லாஸ் அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றுகின்றேன். அது நமக்கு அல்லாஹ் எந்த சக்தியை தந்திருக்கின்றானோ அந்த சக்திக்கு ஏற்றவாறு நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்கின்றேன் என்ற அந்த நியத் இருந்தால் அந்த நியத்துக்கு உண்டான கூலியை நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்குவான். எனவே கொடுக்கக்கூடிய நாம் நல்ல முறையில் இஹ்லாசுடைய அந்த நியத்தை உள்ளத்தில் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏற்படாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஷைத்தான் முறியடிப்பான். உள்ளத்துல ஷைத்தான் அல்லாஹ் அல்லாதவர்கள் மக்களுக்கு காண்பிப்பதற்காக அமல் செய் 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 என்று தொழுகையாக இருந்தாலும் சரி, சதகாக்களாக இருந்தாலும் சரி, குர்பானியாக இருந்தாலும் சரி, நீ மக்களுக்கு காட்டுறதுக்கு செய் என்று ஷைத்தான் உள்ளத்தில் வஸ்வாஸ் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான். அதை நாங்கள் முறியடிக்க வேண்டும். அதை முறியடிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, குர்பானின் மூலமாக இந்த குர்பான் யாருக்கு கடமையோ அவர்கள் அதை சரியான முறையில் நிறைவேற்றுவார்களே ஆனால் அல்லாஹ் அந்த குர்பானியை கபூல் செய்தால் நாளை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு இந்த பிராணியை ஒரு பயணர் கடக்கக்கூடிய இந்த பிராணியின் மீது பிரயாணம் செய்த அந்த மனிதர் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து சுவர்க்கத்துக்கு செல்ல முடியும். அதில் தக்வா இருக்க வேண்டும், இஹ்லாஸ் இருக்க வேண்டும், உல தூய்மை இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்முடைய காசும் போயிட்டு நன்மையும் போயிடும், காசும் வீணாகிவிடும், நன்மையும் போய்விடும். எனவே நாம் முயற்சி செய்து குர்பானை நிறைவேற்றக்கூடிய நாம் சரியான முறையில் இதை நாம் செய்ய வேண்டும். பெருநாளுடைய தினத்தில் செய்யக்கூடிய அமல்களில் உன்னதமான சிறப்பு வாய்ந்த அமல் அல்லாஹ்வுடைய பாதையில் ரத்தத்தை ஓட்டுவது, குர்பானியை நிறைவேற்றுவது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியுள்ளார்கள். எனவே குர்பானை நிறைவேற்றுவதற்கு நாம் யார் யார் ஆயத்தமாக இருக்கின்றோமோ குறைகள் இல்லாத பிராணிகளை பார்க்க வேண்டும். குறை இல்லாத பிராணிகளை நாங்கள் சிறு சிறு குறைகள் இருந்தாலும் மக்களோ ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் பெரும் பெரும் குறைகள் இருக்குமே ஆனால் சில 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 சமயம் நாங்கள் பார்ப்போம், பெரிய ஒரு பிராணியா இருக்கும், நல்ல அழகான பிராணியா இருக்கும், ஏதாவது முக்கியமான குறைகள் இருக்கும், ஆனா விலை குறைச்சி தாரர் தானே அப்படின்னு வாங்கி போட்டுறது. அப்படி இருக்கக்கூடாது. குறைகள் இல்லாமல் எந்த அளவு தூய்மையான முறையில, எந்த அளவு அழகான முறையில, எந்த அளவு குறைகள் இல்லாமல் இருக்குமோ அந்த பிராணியை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். கொஞ்சமாக அல்லாஹ் எனக்கு என்ன வசதியை தந்திருக்கிறானோ அந்த வசதியின் பிரகாரம் இஹ்லாஸோடு இந்த குர்பானியை நாங்கள் நிறைவேற்றுவோமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பெருநாளுடைய தினத்தில் செய்யக்கூடிய அமல்களில் சிறந்த அமலாக இந்த குர்பானியை கபூல் செய்வான். எனவே நாம அந்த குர்பானிக்காக வேண்டிய ஒரு மாசத்துக்கு முந்தையே மாடு வாங்கியாச்சு.
1.5 மாசத்துக்கு முந்தைய சீசன் வந்தா விலை கூடிரும், சீசன் வந்தா விலை கூடிரும். ஒரு மாசத்துக்கு முந்தைய மாட்டை வாங்கி போட்டு அந்த மாட்டுக்கு புல்லு கொடுக்கவே மாடு இல்லை. வித்த மாட்டுக்கு விலை பேச இயலாண்டுவாங்க. தமிழ்நாடு சொல்லுவாங்க, வித்த மாட்டுக்கு விலை பேச இயலா. யார்கிட்ட மாடு வாங்கினமோ அவனே புல்லு கொடுக்க மாட்டான். ஏ வித்து முடிஞ்சு மாட்டை. இப்ப எப்படியும் அவனோட தலைக்கு தான் இது. வாங்குற நேரத்துல பவுல் எல்லாம் வீங்கி இருக்குது. 10 நாள் கழிச்சு போய் பார்த்தா உள்ளுக்காக இருக்குது. என்னது? புல்லும் இல்லை, சாப்பாடும் இல்லை, உரமும் கொடுக்கல, எதுவுமே இல்லை. இல்லை, மிருகங்களுக்கு அநியாயம் செய்வதை இஸ்லாம் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது. அது ஒரு பூனையாக இருந்தாலும் சரி, ஒரு நாயாக இருந்தாலும் சரி, மிருகங்களுக்கு அநியாயம் இஸ்லாத்தில் கிடையாது. இது அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியது. கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு வார்த்தை இருக்கிறது, ஒரு மனிதன் எப்ப எதுக்கு என்று கேட்காமல் இருக்கும் வரை அவன் நிம்மதியோடு இருப்பான். ஏன் நாங்க குர்பான் கொடுக்கணும்? ஏன் நாங்க கொடுக்கணும்? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை குர்பான் செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டான், அவர்கள் செய்தார்கள், நாம் ஏன் செய்ய வேண்டும்? இந்த கேள்விகளை கேட்காமல் அல்லாஹ் யார் கூறியிருக்கின்றான் இதைத்தான் பார்க்க வேண்டும். யார் நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான்? ரப்புல் ஆலமீன், நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ், நமக்கு ரிஸ்கை வழங்கக்கூடிய அல்லாஹ், இன்று வாழக்கூடிய இந்த சொகுசு வாழ்க்கையை வழங்கிய ரப்பு நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். அந்த கடமையை கண்களை பொத்திக் கொண்டு நிறைவேற்ற வேண்டும், கேள்வி கேட்க போகக்கூடாது. எனவே அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, இவ்வாறு நாங்கள் மிருகங்களுக்கு கொடுமை செய்யக்கூடாது. அறுக்கக்கூடிய நேரத்தில் இருந்தாலும் சரி, ஜோக் ஆக்கக்கூடாது. அந்த இடத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாவம் செய்யக்கூடியவன் யார்? மனிதன். நாங்க தான் பாவம் செய்யறோம். நமக்காக பலியாக கூடியது பாவமே செய்யாத அந்த மிருகம். நம்முடைய பாவத்துக்கு கஃபாராக, பாவ மன்னிப்பாக அந்த மிருகத்தை அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றான். அந்த மிருகம் அறுக்கப்படுகிறது, கைத்தட்டி சந்தோஷப்படுத்துகின்றோம். இது ஒரு நாளும் இருக்கக்கூடாது. எந்த மிருகத்துக்கும் அநியாயம் இஸ்லாத்தில் கிடையாது. குர்பானியில் கண்ணும் கருத்துமாக சிறு குழந்தைகள் இருந்தாலும் சிறு பராயத்திலிருந்தே கற்றுக்கொள்ளுங்கள். கை தட்டுறது வேடிக்கை பார்க்கக்கூடிய இடம் கிடையாது. மாடு அறுப்படக்கூடிய இடங்கள் அது வேடிக்கை பார்க்கக்கூடிய இடம் இல்லை. பிராணியா இருக்கும் போது நாம பாவம் செய்கின்றோம். நம்முடைய பாவத்திற்காக வேண்டி சதாவும் ஜிக்ர் செய்யக்கூடிய அந்த பிராணி நமக்காக கஃபாராக, பாவ மீட்சியாக அந்த பிராணி ஆகின்றது. அதை பார்த்து நாங்கள் கை கட்டி கொண்டாடுகின்றோம். எல்லாத்திலேயும் இல்லை இந்த பழக்கம், ஆனால் சில இடங்களில் இன்னும் இருக்கிறது. இதை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். வீடியோ பண்ணக்கூடிய பழக்கம், நாம் வாழக்கூடிய நாடு எந்த நாடு என்பதை யோசிக்க வேண்டும். வீடியோ பண்ணி சோசியல் மீடியாஸ்ல போடுறது, வீடியோ பண்ணி வாட்ஸ்அப்ல அனுப்புறது. அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, முடியுமான அளவு நாம் வாழக்கூடிய இந்த நாட்டின் சட்டங்களையும் மதிக்க வேண்டும், அது கட்டாயம். அதே போன்று நாம் வாழக்கூடிய இந்த நாட்டின் ஏனைய சட்டங்கள் இருக்கும் போது அந்த சட்டங்களை மதித்து நடக்கக்கூடிய நாம், இப்படியான சில மனிதர்கள் இந்த பிராணிகளை கடவுளாகவும் வணங்குகின்றார்கள், அது அவர்களுடைய கருத்து. ஆனால் அல்லாஹ்வை இறைவனாக, அல்லாஹ்வை வஹ்தஹு லா ஷரீக், வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர யாரும் இல்லை என்று வணங்கக்கூடிய நாம் அந்த ரப்புல் ஆலமீனும் அவரது ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எவ்வாறு வாழுமாறு கூறியிருக்கின்றார்களோ அந்த முறையில் வாழ்ந்து நம்முடைய பண்புகளை மக்களுக்கு காட்ட முடியும். அதைத்தான் நாங்கள் காட்ட வேண்டும். வெறுமனே நாங்கள் அதை வீடியோ பண்ணிக்கொண்டு அதை நாங்கள் சோசியல் மீடியா அனுப்பிக்கொண்டு ஃபேஸ்புக்கில் போட்டுக்கொண்டு நாங்கள் என்ன செய்யக்கூடாது? ஒரு நாளும் இந்த பழக்கம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. எனவே இந்த குர்பானை அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். இந்த குர்பானை சரியான முறையில் நாங்கள் நிறைவேற்றி அதை நாங்கள் யாருக்கு உரிமை இருக்கிறதோ, யாருக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டுமோ அப்படியான மனிதர்களுக்கு அதை போய் கொடுங்க. வெறுமனே சல்லியை கொடுத்து அங்க அறுக்கிறாங்க தானே போயிட்டுருச்சு இல்ல, ஃபாலோ பண்ணுங்க. நீ கட்டாயம் உற்று நோக்க வேண்டும். காசை கொடுத்தால் அந்த மாடு அறுக்கப்படுகின்றதா, அந்த மாடு சரியான முறையில் அறுக்கப்படுகிறதா? முழு உலகத்திலும் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு அமல் ஒரே நேரத்தில் இந்த ரோஹியா அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு அறுக்கப்படக்கூடியது. அந்த பிராணிகள் முழு உலகத்திலும் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லித்தான் அறுக்கப்படுது, யாரும் மறக்க முடியாது. இதுதான் குர்பான். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியதை அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு முழு உலகத்திலும் செய்யப்படக்கூடிய இபாதத். எனவே அந்த இபாதத்தை நாங்கள் செய்யும் போது அதை நல்ல முறையில் நம்முடைய நீயத்தையும் தூய்மைப்படுத்திக் கொண்டு தக்வாவோடு அந்த அமலை செய்வதோடு யாருக்கு நாங்கள் பொறுப்பு வழங்கி இருக்கின்றோமோ அவர்களிடமும் நாங்கள் அவ்வப்போது விசாரித்து சரியான முறையில் நிறைவேற்றப்படுகிறதா என்பதையும் கண்காணிக்க வேண்டும். அதிலும் உங்களுக்கு நன்மை இருக்குது. உங்களோட குர்பான் நீங்க கொடுக்குறீங்க காசு, உங்களோட பேர்ல அறுக்கப்ப உங்கள் மூலமாக நீங்க உங்கள் மீது கடமையாக்கியதை நிறைவேற்றுகிறீர்கள். அதை நீங்களும் கொஞ்சம் அதில் பங்குதாரர்களாக ஆகிக்கொள்ள வேண்டும். அதை விசாரிப்பதன் மூலமாக நல்ல முறையில் போச்சா, போய் சேர்ந்துச்சா, அறுத்தாங்களா இல்லையா, எல்லாத்தையும் விசாரிக்கக்கூடியது, அதிலும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. எனவே அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த குர்பானியை சரியான முறையில் நிறைவேற்றுவதோடு நாட்டில் பல சட்டங்கள் இருக்கிறது, அந்த சட்டங்களையும் மதிக்க வேண்டும். அறுத்தாச்சு, ரோட்ல கொண்டு போய் தோலையும் தலையும் வீசியாச்சு, இந்த பழக்கம் இருக்கக்கூடாது. பள்ளி வாயல்களில் அதற்காக வேண்டி குழி தோண்டப்படுகிறது. 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து மாடு வாங்குறோம், 1500 ரூபாய் கொடுத்து அந்த மாட்டினுடைய கழிவுகளை புதைப்பதற்கு காசு இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை பாதை ஓரங்களில் வீசுவதன் மூலமாக நோயும் ஏற்படும், இதன் மூலமாக முஸ்லிம் சமுதாயத்துக்கே அவப்பேறு ஏற்படும். இதை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த இறைச்சி காலையில் அறுத்தது ராவை பங்கிட்டுக் கொண்டே இருக்கும் போது இரவாகும் போதே அதனுடைய வாசம் வீச ஆரம்பித்து விடும். அப்ப அந்த அதனுடைய கழிவுகளை பாதையில் வீசுவோமே ஆனால் 2-3 நாட்கள் அப்படி இருந்தா காக்கா வந்து கொட்டுது, நாய் வந்து கிண்டுது, பேக்ல தான் போட்டு போடுறோம், அதுல போற பேக்க கெட்டி போடுறோம், ஆனால் நாய் வந்து பிக்கதான் செய்யுது. இந்த அவப்பேறு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடாது. இந்த குர்பானியை நிறைவேற்றக்கூடிய நாம் சரியான முறையில் நிறைவேற்றுவோமே ஆனால் நிச்சயமாக இதன் மூலம் நன்மைகள் கிடைப்பதோடு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இதன் மூலம் நல்ல பெயர், அறுத்ததும் விலங்கல்ல, அவங்க பெருநாளை கொண்டாடினதும் விலங்கல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே அன்பின் சகோதரர்களே, யாருக்கு அதை சேர்க்க வேண்டுமோ காசை கொடுங்க. 1.5 லட்ச ரூபா கொடுத்து மாடு வாங்குறோம், 1000 ரூபாய் கொடுத்து அதை அனுப்பி வைக்க தெரியாவா? 1000 ரூபாய் கொடுத்து அதை புதைக்க முடியாதா? முடியும்.
ஒரு சோம்பேறித்தனம், வெளியிலிருந்து டயர்ட் ஆகிடுச்சு. அதே போன்று இங்கு அறுக்கக்கூடிய நாம் அறுப்பதாக இருந்தால், அல்லது அதில் விசேஷம் சிறப்பு யாருடைய குர்பானியோ அதை குர்பான் கொடுக்கக்கூடியவர் அறுப்பது மிகவும் சிறந்தது. அறுக்க தெரிந்தால், அவருக்கு அறுக்க முடியுமா இருந்தால் அவரே அறுக்க வேண்டும். அப்படி முடியாவிட்டால் மற்றவர் மூலமாக நீங்கள் அறுக்கலாம். ஆனால் சில பழக்கங்கள் இது ரெண்டு பேரும் கையை பிடிச்சு கொள்றேன், அறுக்கிறவர்கிட்டையும் கத்தி இருக்கும், இவர்கிட்டையும் கத்தியில கை இருக்கும். அதே மாதிரி குர்பான் கொடுக்கிறவர் பயம் தனியா இருக்கார், என்ன செய்யறது, நீங்க அறுங்கலைன்னு சொல்லி இவரும் கத்தியை பிடிச்சு கொள்றது. ரெண்டு பேரும் கொடுத்து அறுக்கக்கூடிய நேரத்தில் உலமாக்கள் தான் ரெண்டு பேருமே பிஸ்மில்லா சொல்லி அறுக்கணும். ஞாபகத்தை வச்சுக்கோங்க. கத்தியை புடிச்சு கையில கொடுக்கறது வேற, அதையும் செய்வாங்க. இருவரும் சேர்ந்து அறுக்கும் போது இருவரும் பிஸ்மில்லாவை கூற வேண்டும் என்று உலமாக்கள் சொல்கிறார். அப்படி இல்லை என்றால் குர்பானி நிறைவேறாது. எனவே இப்படியான மஸ்அலாக்கள் சட்டங்களை இது மார்க்கத்துல அந்த சட்டங்களை தெரியாமல் இருந்தால் உலமாக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய நாம் காசை செலவழிக்கின்றோம், பணத்தை செலவழிக்கின்றோம், நேர காலத்தை ஒதுக்குகின்றோம். எனவே சரியான முறையில் நாங்கள் அதை நிறைவேற்றி அல்லாஹ்வும் அவருடைய ரசூலும் நம் மீது கடமையாக்கி இந்த கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலமாக என்ன நன்மைகளை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றானோ அந்த நன்மைகளை பூரணமான முறையில் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, நம்முடைய தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, முழு உலக முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கண்ணியப்படுத்தி அருள்வாயாக. இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் யார் யாரெல்லாம் அநியாயம் செய்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய அனைத்து சதி திட்டங்களையும் இல்லாமலாக்கி அருள்வாயாக, அவர்களுக்கு ஹிதாயத்தை நீ நசீபாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்கள் நிம்மதியோடு வாழ்வதற்கு தௌஃபீக் செய்து அருள்வாயாக. யா அல்லாஹ், துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களில் விசேஷமாக நாங்கள் நல்ல அமல்கள் மூலமாக இந்த நாட்களை கழிப்பதற்கு நீ தௌஃபீக் செய்து அருள்வாயாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்தோடு சுவர்க்கம் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.